எல்லாருக்கும் வணக்கம். இந்த காயை மேரக்கான்னு சொல்லுவாங்க, சவுச்சவுன்னு சொல்லுவாங்க. இதை வச்சு பருப்பு போட்டு சாம்பார் வச்சுருக்கோம், கடலை பருப்பு போட்டு கூட்டு பண்ணியிருக்கோம், மசாலா அரைச்சி குழம்பு பண்ணியிருப்போம். இப்போது இதை வச்சு ஒரு பொரியல் பண்ணலாம். அதுக்கு சின்னதாக ரெண்டு மேரக்காயை தோல் சீவி கழுவி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெள்ளை உளுந்து கடலை பருப்பெல்லாம் போட்டுட்டு சின்ன வெங்காயம் கருவேப்பில் எல்லாம் போட்டு காயம் போட்டு ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வேக வைங்க. வச்ச பின்னாடி ஒரு பத்து தேங்காயோட ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு பச்சை மிளகாவும் கொரகொரப்பாக அரைச்சி இந்த காயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக மல்லித்தழை தூவி இறக்குனா சூப்பரான சுவையான மேரக்காய் பொரியல் ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன்.